வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
சீதா,
இத வரேங்க.
அந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம், கொஞ்சம் இங்க வா. அதை விட்டுட்டு வாயேன்.
என்ன இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை தான். செல்லம்மா என்னோட இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை தான். அவ அந்த தாலியை வச்சுட்டு அவ போடுற டிராமா, டார்ச்சர் இதெல்லாம் என்னால் தாங்க முடியல. அவளை நான் டைவர்ஸ் பண்ண போறேன். வக்கீலை பார்த்து பேசிட்டு வந்துட்டேன். ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற? நீ ஏதாவது சொல்லுவேன் தான் இங்க வந்தேன். ஏதாவது சொல்லு.
என்ன என்ன சொல்ல சொல்றீங்க?
டைவர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லு, இல்லை டைவர்ஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லு, ஏதான் சொல்லு.
இந்த விஷயத்துல என்னால எந்த பதிலும் சொல்ல முடியாதுங்க. நீங்க எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சுஜாதா மனசுல வச்சுக்கிட்டு எடுங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
அப்போ டைவர்ஸ் பண்ண வேண்டாங்கிறியா? நீ எதுவும் பேச மாட்ட. வாழ்க்கை கொடுக்க தான் உனக்கு தெரியும். தியாகி பரம்பரை. நான் உன்னை கேட்டதுதான் தப்பு. ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோ. நான் கிளம்புறேன்.
மணி, நேற்று பசங்க பிஸா வெளில சாப்பிட்ருக்காங்களா, நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. நானே வீட்டில் பண்ணலான் இருக்கேன். காய்கறி எல்லாம் இருக்கா?
சீதாமா, சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் இனிமேல் கிச்சன் பக்கம் வர வேண்டாம்.
ஏன், உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சலா இருக்கா?
ஐயோ என்னம்மா அது, அப்படிலாம் இல்லை. இல்லை, சில பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
மணிலால், அங்க என்ன வளவலன்னு பேச்சு? ஒழுங்கா சமையலை கவனி. அவங்கள போய் பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்க சொல்லு.
நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஸோ மிஸ்டர் வாசுதேவன், நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நான் செல்லம்மாவை டைவர்ஸ் பண்ண போகிறதில்ல. என் முடிவை மாற்றிக்கிட்டேன்.
வெரி குட் மிஸ்டர் பிரபாகர், நல்ல முடிவை தான் எடுத்திருக்கீங்க. இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன். மிஸ்டர் பிரபாகர், கணவன் மனைவிக்கு பிரச்சனைனா எப்போவுமே டைவர்ஸ் மட்டும் முடிவில்லை. குழந்தைங்க இருந்தால் அது அவங்க எதிர்காலத்தை ரொம்ப பாதிக்கும்.
நீங்க எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சுஜாதா மனசுல வச்சுக்கிட்டு எடுங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
மிஸ்டர் பிரபாகர், என்ன திடீர்னு யோசிக்கிறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை. நேற்று நைட் பூரா யோசிச்சு பார்த்துட்டேன். அப்புறம் தான் இந்த முடிவு எடுத்தேன்.
அப்போது ஃபர்தராக இந்த கேஸ் இனிமேல் நான் ப்ரொசீட் பண்ண வேண்டாம்.
வேண்டாம், நான் கிளம்புறேன்.
Okay okay sir.
Okay, thank you.
Mani, பசங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
அதை ஏன் கேட்குறீங்க? அந்த அம்மா சமைக்கிறேன்னு கிச்சனுக்குள்ளே வந்து பண்ணியிருக்க அக்கிரமத்தை பாருங்கள். எல்லாம் தீஞ்சு போச்சு. இதை என்னாலே சாப்பிட முடியல, குழந்தைங்க எப்படி சாப்பிடும்?
சுஜா எங்கடா?
சுஜா நோட்ஸ் காப்பி பண்ணிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா.
அப்படியா, சரி நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, சுஜா வந்து அப்புறமா சாப்பிட்டோம்.
நீங்கள் டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு போங்க, நாங்கள் சுஜாவோட சாப்பிட்டுக்கிறோம்.
என்னடா இது, அம்மா எவ்வளோ ஆசையாக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இப்படி பேசினா எப்படி? இந்தா பூஜா.
தீஞ்சு போன ஸ்மெல் வருது, எங்களுக்கு வேண்டாம்.
தீஞ்சு போயிருக்கா? எங்கடா தீஞ்சு போயிருக்கு? போய் சொல்றியா? ஆ,
சிச்சி, சீத்தம்மா செஞ்சு எவ்வளோ வாசனை அடிக்கும்.
ஒழுங்கா சாப்பிடுங்க.
தீஞ்சு போன சாப்பிட சொல்லி எதுக்கு இங்கே உயிரை வாங்குறீங்க?
என்னடா எதிர்த்து பேசுற?
கார்த்திகனை அடிக்காதீங்க, கார்த்திகனை அடிக்காதீங்க, கார்த்திகனை அடிக்காதீங்க.
எங்கடா தீஞ்சு போயிருக்கு? சும்மா போய் நினைக்கிறீங்க? ஆ, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு எப்ப பார் சீத்தம்மா சீத்தம்மா தானா?
அம்மா, யாரும்மா நீங்க பசங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? யாரும்மா நீங்க? சீதாம்மா வர்றதும் தெரியல போறதும் தெரியல. அவங்க குழந்தைங்களை எவ்வளவு அன்பா கவனிச்சுக்கோ உங்களுக்கு தெரியுமா? இப்படி போட்டு பசங்களை போட்டு அடிக்கிறியே, போமா வெளியே, வெளியே போங்க.
இரு பேசிக்கிறேன், வா வீட்டுக்கு, உனக்கு இருக்கு.
சீதாம்மா வரலையாம்மா?
இன்னும் வரல.
கார்த்திக், பூஜா, அழக்கூடாது. கண்ணத்தோட சாண்ட்விச் கொண்டு வந்திருக்கேன், முதல்ல சாப்பிடுங்க.
எங்களுக்கு வேண்டாம்.
அப்படி சொல்லக்கூடாதுப்பா, அப்புறம் பசிக்கும். என்ன?
எங்களை அவங்க எப்படி அடிச்சாங்க தெரியுமா? எல்லாரும் எங்களையே பார்த்தாங்க.
சரிப்பா, அம்மா தானே அடிச்சாங்க. பாரு, எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்க. நீங்க முதல்ல சாப்பிடுங்க, வாங்க.
யா,
வணக்கம் சார், நான் ஸ்கூல் பிரின்சிபால் டேனியல் பேசுகிறேன்.
ஹலோ மிஸ்டர் டேனியல், சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் புதுசாக ஒரு அம்மா வேலைக்கு வச்சுருக்கீங்களா? அவங்க மதிய குழந்தைகளுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு குழந்தைகளை அடிக்கிறாங்க.
என்ன சார், பசங்களா அடிக்கிறாங்களா?
ஆமாம், முதல்ல சீதாங்கிற கவர்னஸ் இருந்தாங்க. அவங்க குழந்தைகளை நல்லா கவனிச்சிட்டு இருந்தாங்க. இந்த புதுசாக வந்திருக்கிற வேலைக்காரிக்கு மேனேஜே தெரியலையே, கொஞ்சம் கண்டிச்சு வைங்க சார்.
சரி சார்.
பேரை கேட்டால் செல்லம்மான்னு சொல்கிறாங்க. செல்லத்துக்கும் அந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லையே. அந்த அம்மா கிட்ட சொல்லி குழந்தைகிட்ட கொஞ்சம் அன்பாக இருக்க சொல்லுங்கள் mister Prabhakar.
I'm sorry for all that. நான் உங்ககிட்ட சொல்லி வைக்கிறேன். Yeah, thank you sir.
டேய் டேய், டேய், நீ ஆடுறது ஸ்டெப் டான்ஸா இல்லைங்களா? அதுக்காக ஸ்டெப்ஸில் நின்று ஆடணுமா? கீழே இறங்குடா.
ஸ்டெப் டான்ஸ் நெய் பாங்கரா டான்ஸ்.
என்ன போங்கரா டான்ஸோ, கீழே விழுந்து அடி வாங்குற டான்ஸா இல்லாமல் இருந்தால் சரி தான். டேய் நிறுத்துறா, நிறுத்துறாங்கிறேன்.
மணிலால், குழந்தை ஏன் கை நீட்டி அடிக்கிற?
இல்லைம்மா, கீழே விழுந்து அடிபட்டுருவானே.
அதை நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எல்லாம் அவனுக்கு தெரியும்.
எல்லாம் அவனுக்கு தெரியுமா? ஆடுங்க சார், ஆடுங்க. இன்னும் கொஞ்சம் மேலே நின்று ஆடினீங்கன்னா உருண்டு விழ சௌரியமாக இருக்கும்.
உள்ள போ.
செல்லம்மா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன வந்தது வராதுமா இப்படி பேசுறீங்க?
பிரின்சிபால் கிட்ட ஃபோன் வந்தது. ஸ்கூலுக்கு போய் பசங்களை அடிச்சியா?
ஆசையா சாப்பாடு கொண்டு போன பசங்களுக்கு எப்படி மரியாதை கட்டத்தனமா நடந்துக்கிட்டாங்க தெரியுமா? அடங்காத பசங்களை தட்டி கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு. அதுக்குள்ள ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களா பிரின்சிபலா?
இரு, பசங்கெல்லாம் ஒழுங்காக தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. நீ அவங்கள கெடுத்துறாத. நீ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதோ ஆடிட்டு இருக்கான் பாரு, அவனை நீ ஒழுங்கா வளர்த்தா போதும்.
சோட்டு வாங்க.
சாப்பாடு பிடிக்கலனா எந்த குழந்தை சாப்பிடுவா? அதுக்காக குழந்தைங்கள போட்டு அடிக்கிறதா?
மற்ற பசங்களுக்கு எதிர்க்க அடிச்சிருக்காங்க.
அவ என்ன குழந்தைங்கள பெத்தவளாவோ? நீயாவது அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா?
சாண்ட்விச் எடுத்துட்டு போனேன், சாப்பிட்டாங்க.
இத பாரு சீதா, நீ இங்க இருக்கிறத விட அந்த ஆத்துல இருந்தேன்னா பிரபாகரனும் குழந்தைங்களும் செத்த நிம்மதியா இருப்பா.
அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல.
சீத்தம்மா செஞ்சது எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா?
அப்போ சாப்பிட்டீங்க. நான் ஆசையா சாப்பாடு கொண்டு வந்தா அது உங்களுக்கு பிடிக்கல. ஆனா அவ கொண்டு வந்தாக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? நான் உங்களுக்கு அம்மாவா இல்ல அவளா? சொல்லுடா. உன்னதாண்டா கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு. கேட்டுட்டு இருக்கல.
பசங்களை ஒன்றும் சொல்லாதீங்க.
எவ்வளவு ஆசையா இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போயிருந்தேன் தெரியுமா? வேண்டான்னு முகத்துல அடிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்னை கண்டாலே ஆகல சீதா.
நாள் ஆக ஆக எல்லாம் சரியா போயிடுங்க. இதை பெருசுப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு புரியற மாதிரி நான் எடுத்து சொல்றேன்.
என் நிலைமையை பார்த்தியா? இத்தனை வருஷம் கழிச்சு நீ வந்து சொல்லிதான் என் குழந்தைங்களுக்கு நான் யாருன்னு தெரியணும். பிரபா என்கிட்ட கொஞ்சம் பாசமா நடந்துட்டு இருந்தா குழந்தைங்க அதை பார்த்தாவது என்கிட்ட நல்லபடியா நடந்துக்குவாங்க. என்ன பண்றது?
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? குழந்தைங்க முன்ன பின்ன இருந்தாலும் நீங்க உங்ககிட்ட அன்பா பழகுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
So nice to see you after long time. ஏன்னா நம்ம பார்த்து ஒரு 15 வருஷம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
அப்புறம் யூஎஸ் எப்படி இருக்கு? ஃபேமிலியெல்லாம் எப்படி இருக்கு? அப்பா எப்படி இருக்காரு?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
<laughs> ஏய், உனக்கு எத்தனை பசங்க?
I made 2 mistakes.
I made 3.
நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? அப்பாவுக்கு சதாபிஷேகம் கிராண்டாக பண்ணலான்னு இருக்கேன்.
அப்பாவுக்கு 80 வயசு ஆயிடுச்சா? நேற்றுக்கு தான் அவர்கிட்ட படித்த மாதிரி இருக்கு. சரி, எங்கே ஃபங்க்ஷன் வச்சிருக்க?
காஞ்சிபுரத்தில் பண்ணலான்னு இருக்கேன். ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்வைட் பண்ணிருக்கேன். எல்லாரும் வரேன்னு இருக்காங்க. நீ கண்டிப்பாக வரணும்.
காஞ்சிபுரத்தில் தானா? எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும். நிச்சயமாக வரேன்.
தேங்க்யூடா.
ம்.
ஐயோ, இவனுக்கு மாத்திரை கொடுக்கணுமே. மணிலால்,
அம்மா,
சோட்டுக்கு மாத்திரை வாங்க சொன்னேனே, வாங்கினியா?
வேலையில் மறந்துட்டேம்மா,
என்ன இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்க? அவனுக்கு நீ ஒருவேளை சாப்பாடு கொடுக்கலன்னா கூட மன்னிச்சிருவேன். ஒருவேளை மாத்திரை கொடுக்கலன்னா ஃபிட்ஸ் வந்துடும் அவனுக்கு. அப்புறம் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் மணிலால்.
என்னை மன்னிச்சுக்குங்கம்மா. இப்போ போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தூக்கம் வரல உனக்கு? ம்,
சீதா, உனக்குன்னு புதுசாக தாலி செயின் பண்ணியிருக்கேன். இந்தா
எதுக்கு இதெல்லாம்?
புடி, இந்தா, நல்லா இருக்கும் உனக்கு. இங்க கொடு. ஆ, நாளைக்கு நம்ம காஞ்சிபுரம் போகிறோம். என்னோட ஸ்கூல் டீச்சரோட 80th birthday, சதாபிஷேகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் அவனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
நான் எப்படி உங்க கூட?
ஏன் என்ன
இல்லை, அங்கே எல்லாரும் என்னை யாருன்னு கேட்டா?
ஒய்ஃப்னு சொல்கிறேன், அதில் என்ன தப்பு? உண்மை தானே சொல்ல போகிறேன்.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
Thanks. அது காஞ்சிபுரம் போனோம், சீதாவையும் வர சொல்லணும். நீங்கள்
என்னடி இது இவ்வளவு தூரம் சொல்றாரு? சரின்னு சொல்லு. காஞ்சிபுரம் போயிட்டு பெரியவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமா வாங்கோ.
ம் அத்தை சொன்னால் தான் எல்லாத்துக்குமே சரின்னு சொல்ல போல இருக்கு.
மேடம், நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் வேணும்.
சண்டே ஆனால் லீவ் எடுத்துருவீங்களா?
அப்படி இல்லை, நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் தானே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
மண்டே வந்துடுவீங்கல்ல?
ஆ,
போயிட்டு வாங்க.
குழந்தைங்க தூங்கிட்டாங்க பாவம்.
அவங்க தூங்கலைன்னா நம்ம பாவம். வாளுங்க பண்ண கலாட்டா சேஷ்டை, அதான் டயர்டாகி தூங்கிட்டாங்க. இந்த மாதிரி ஃபேமிலியோடு போய் ரொம்ப நாளாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நீ கொஞ்சம் நர்வஸாக இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு நர்வஸாக இல்லைனாலும் அன்னைக்கு இருந்த.
என்னைக்கு?
நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லி அழைச்சிட்டு போனேனே ஃபார்ம் ஹவுஸ் அன்னைக்கு.
ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை, அன்னைக்கு உன்னை நான் காரில் ஏறிக்கோன்னு சொன்னபோது நீ பின் சீட்டில் உட்கார போன. என்னை ஒரு மாதிரி டிரைவர் ஆக்கியிருப்ப. நான் அப்புறம் உங்ககிட்ட கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி முன்னாடி என் பக்கத்தில் உட்கார சொன்னேன். நீ ஹெசிடேட் பண்ணி பண்ணி உட்காந்த. ஞாபகம் இருக்கா?
ம். அன்னைக்கு நீங்கள் டைட்டானிக் பாட்டு கூட போட்டீங்களே.
Yeah, very sharp. ஒரு விஷயம் கவனிச்சேன் சீதா, நான் ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தேன். நீ எனக்காக அவகிட்ட போய் பேசின. ஆனால் பசங்க நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. கடவுளும் அதே நினச்சிருக்காரு.
யாருக்கு யாருன்னு விதிச்சிருக்கோ அப்படித்தான் நடக்கும்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
அம்மாவா? ஓ, அத்தைக்கு அம்மானு ப்ரமோஷன் கொடுத்துட்டியா? Very good, very good.
நான் ஒன்று கேட்கட்டுங்களா?
ம்,
என்னையும் குழந்தைங்களையும் இப்படி கூட்டிட்டு போறீங்களே,
எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு கேட்குறியா? எனக்கு அதில் பயம் இல்லை. உண்மை வெளியே வந்தாகணும். லுக் சீதா, செல்லம்மா அழைச்சிட்டு போய் என் ஒய்ஃப்னு சொல்கிறத விட உன்னை என் பொண்டாட்டின்னு சொல்கிறதுலாம் எனக்கு பெருமை. I am proud about that. Chellamma திரும்பி வர மாட்டாங்கிற நம்பிக்கையில் தான் நான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன். இப்போ திரும்பி வந்துட்டா என்ன செய்யறது? அதுக்கு நாம பொறுப்பு இல்லை. செல்லம்மா என்னை விட்டு ஓடி போனது என்னோட வாழ்க்கையில் ஒரு ட்விஸ்ட். இப்போ வந்ததுக்கப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறது அவளுக்கு ஒரு ட்விஸ்ட். அவ்வளோதான். One twist cancels another twist, that's all.
Daddy,
daddy,
ஏ ஏ எப்போ முடிச்சிட்டீங்க?
பசங்க எந்திரிச்சிட்டா நம்ம பாவம் சொன்னீங்க பாருங்க, அப்பவே எழுந்திரிச்சிட்டோம். டாடி, காஞ்சிபுரம் போனனே, அம்மாவுக்கு பெரிய ஜரிகை போட்ட பட்டுப்புடவை வாங்கணும், சரியா?
புடவை மட்டும் இல்ல, நகை, செயின், கம்பல் அதெல்லாம் வாங்கி தரணும்.
வாங்கி தரல அவ்வளவுதான்.
ஆ, சீதா வந்து உங்களுக்கு அம்மா, எனக்கு ஒய்ஃப். என்ன வாங்கி தரணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்ல வேண்டாம்.
அப்படி எங்களுக்கும் வாங்கிட்டாங்க.
ஆமா, தனியா கேட்டா வாங்கி தர மாட்டீங்க, அம்மா முன்னாடி கேட்டா வாங்கி தருவீங்கல்ல, அதனால தான் நாங்க அம்மா இருக்கும் போது உங்ககிட்ட கேக்குறோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அவங்க கேட்கறத முதல்ல வாங்கி கொடுத்துருங்களேன்.
நீங்கள் சொன்னீங்கன்னா சரிங்க. எங்கே சொன்னால் வேலை நடக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
டாடி டாடி, அங்க இளநீ கடை இருக்கு டாடி, இளநீ வாங்கி தாங்க டாடி.
ஆமா டாடி,
ஆமாம்மா, இளநீ வாங்கி தாங்கம்மா, ப்ளீஸ் டாடி.
டாடி ப்ளீஸ் டாடி. அம்மா எனக்கு இளநீ வாங்கிட்டாமா ப்ளீஸ்மா.
இளநீ தானே, கத்தி கூச்சல் போடாதீங்க, இருங்க.